மூத்த சோசியல் ரிஃபார்மர், டாக்டர், சமூக ஆர்வலர், எல்லாருக்கும் தெரிஞ்ச, எல்லாருக்கும் பிடிச்ச, எல்லாரும் நம்ப தகுந்த ஒரு பேச்சாளர், உண்மையை மட்டுமே பேசக்கூடியவர் டாக்டர் காந்தராஜ் அவர்கள் தான் பார்க்க போகிறோம்.
பேச
வணக்கம் சார்.
ஓவரா போய் பேசக்கூடாது, இப்போ ஒரு அளவுக்கு புகழ்ந்து பேசலாம், தப்பு இல்லை. அதுக்காக எல்லாரும் விரும்பக்கூடிய அந்த மாதிரிலாம் என்னத்துக்கு சொல்றீங்க?
இல்லை சார், விரும்புகிறாங்க சார்,
நன்றி, ரொம்ப நன்றி. உங்க உங்க பேச்சை நான் நம்புறேன், உங்க பேச்சை நம்புறேன்.
விரும்புகிறாங்க sir.
எனக்கு ரொம்ப பிடிக்குது, ரொம்ப பிடிச்சிருக்குது.
Thank you thank you sir. விரும்புறதெல்லாம் sir சொல்கிறோம்.
சரி,
ஐயா பெரியாரோட கருத்தியலை வட இந்தியாவில் முழுமையாக யாராலையும் போய் சேர்க்க முடியல, அதுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க சார்?
வட இந்தியாங்கிறதே வந்து ஒரு வந்தேரிகள் கூட்டம். அவங்களுக்கு எதிராக தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். திராவிடன்னு ஒரு ஒன்று இருக்குது, சனாதனம் ஒன்று இருக்குது.
ஓகே
திராவிடங்கிறது வந்து ம மண்ணின் மைந்தர்கள், இந்த மண்ணினுடைய மண்ணை சேர்ந்தவர்கள். இவங்க ஆரியர்கள், அவங்களுக்குன்னு ஒரு நாடு கிடையாது.
ஓகே ஓகே.
அதுதான் கலா, அதுதான் அவங்களுடைய வரலாறு. அவங்க வந்து கிரே கிரேக்க நாட்டிலேருந்து ஆரம்பித்தவங்க, ரோமானியத்திலிருந்து வந்தவங்க, அப்புறம் வந்து பிரேரி புல்வெளியில் மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தவங்க. அவங்களுக்குன்னு ஒரு சொந்த நாடு கிடையாது, நாடோடிகள். எங்கே வந்து புல்வெளி இருக்குதோ, எந்த இடத்துல மாடுகள் நல்லா மேய்ச்சி இது வளர்த்த முடியுமோ அந்த இடத்துல போய் வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருப்பாங்க. அப்படி வந்து தான் இவங்க பெர்சியா, ஈரான், ஈராக் அந்த பகுதியிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இடம் தேடி இடம் தேடி இடம் தேடி வந்து மத்திய ஆசியாவில் வந்து குடியேறினாங்க. பிரேரி புல்வெளியில் குடியேறினாங்க. அப்போ வந்து சிந்து சமவெளி நாகரிகம் ரொம்ப பிரப உலக புகழ் பெற்றது. ரோமானிய நாகரிகத்துக்கு கிரேக்க நாகரிகத்தை விட பழமையானதா, எகிப்திய நாகரிகத்தை விட பழமையானதாக கருதப்பட்டது வந்து சிந்து வழி சாம நாகரிகம்.
சிந்து சமவெளி நாகரிகம்.
சிந்து நதி, அந்த அந்த நதி ஓடுற கரையில் மக்கள் இருந்தாங்க. அவங்கெல்லாம் வந்து திராவிடர்கள், பசுவை தெய்வமாக வணங்குறவங்க, சைவர்களாக இருந்தாங்க, அசைவம் சாப்பிட மாட்டாங்க.
ஆ ஆ ஆமாம். ஓகே. ஆ ஆ.
இது இது ஒரு இனம், இந்த திராவிட இனம். அந்த பிரேரி புல்வெளியில் மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்த அந்த ஆரிய வந்தேரி கூட்டத்துக்கு, அந்த அந்த கூட்டத்துக்கு இப்படி ஒரு சமவெளி பிரதேசம் இருக்குது, நல்ல நீர்வளம் நில வளம்லாம் இருக்குது, மாடு மேய்க்கிறதுக்கு வசதியான இடம் இருக்குதுன்னு தெரிஞ்ச உடனே அவங்க அங்கேருந்து அவங்க புறப்பட்டு வரும்போது இமயமலை தடுத்துக்கு நிற்கிது.
நிலவளம் இருக்கு.
இமயமலைக்கு மத்தியில் ரெண்டு கால்வாய், இது கணவாய்க்கு இருக்குது. கைபர் கணவாயின்னு ஒன்று, போலன் கணவாயின்னு ரெண்டு கணவாய் வழியாக இவங்க உள்ள நுழைஞ்சு வர்றாங்க.
கணவாய். ஆ,
வந்தாக்கா செழிப்பான பூமி, அற்புதமான நாகரிகம். அதாவது சிந்து சமவெளி நாகரிகத்தை பற்றி என்ன சொல்கிறான்னாக்கா, ஸ்விம்மிங் பூல் வச்சிருந்த டவுன் எல்லாம் இருந்திருக்கு அந்த காலத்திலேயே.
அந்த காலத்துலேயே. ஓகே.
குளிக்கிறதுக்கான இது ஸ்விம்மிங் பூல், நீச்சல் குளமெல்லாம் வச்சு இது பண்ணியிருந்து மாத்திரம் இல்லாமல் அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ், பாதாள சாக்கடை திட்டம், அதெல்லாம் வச்சு அந்த அளவுக்கு நாகரிகமாக வளர்ந்துருக்குறாங்க.
நீச்சல் குளம். ஆ ஆமாம்மா.
அந்த சில சிலைகள்லாம் அங்கே கிடைக்குது, அற்புதமான, அதாவது அந்த க கலைநயத்தோட செதுக்கப்பட்ட சிலைகள்லாம் கிடைக்குது. ஆக ஒரு பெரிய நாகரிகம், எகிப்திய நாகரிகத்தை விட வளர்ந்த நாகரிகமாக அது இருந்தது. அந்த இடத்துக்கு இவங்க வர்றாங்க. வந்தால் இவங்க மாடு மாடை வெட்டி மாட்டை சாப்பிட்ற ஆளுங்க, அசைவம் சாப்பிட்றவங்க, ஆரிய வந்தேரிகள் பார்ப்பான்.
ஆமாம் ஆமாம்.
இவங்களும் இந்த மாட்டை தெய்வமாக கும்பிடுறாங்க.
ஓகே.
இவனுங்களுக்கு பொழப்பு ஓடலை.
யாகம் வளர்த்து பொழப்பு நடத்துறானுங்க. யாகம் வளர்த்துறதுனாக்கா உங்களுக்கு நல்லது செய்யறோம் அப்படி இப்படி ஏமாற்றி அந்த அப்பவே அதுதான் அவங்க தொழிலே தான் ஏமாத்துறது.
அப்போவே.
அவங்க பிறவியே பிறவியே ஏமாத்துற ஏமாத்துறதையே தொழிலாக கொண்டு பிறந்த ஒரு இனம் வந்து ஆரிய இனம்.
ஓகே.
அதனால தான் அந்த இனத்தை அழிச்சு ஒழிக்கணும்னாங்க எல்லா இடத்துலையுமே. யூதர்களுக்கும் அவங்களுக்கும் சில ஒற்றுமைகள் உண்டு.
ஒற்றுமைகள் இருக்கு. ஆ.
ரெண்டு பேருமே அடுத்தவங்களுக்கு எடுத்து வாழ்றவங்க, அந்த மாதிரி இனங்க இனத்தை சேர்ந்தவங்க. இவங்க இங்கே வந்து பார்த்தாக்க சைவம் சாப்பிட்றாங்க, மாட்டை தெய்வமாக கும்பிடுறாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இவங்களுக்கு வேற தொழிலும் தெரியாது, விவசாயம் பண்ண தெரியாது, ஒன்றும் தெரியாது, விளையிறதை தின்னுட்டு வாழ்ந்துக்கிட்டு இருந்தவங்க. இது இங்கே வந்ததுக்கப்புறம் இவங்க வந்து மாட்டை அடிச்சு போட்டு எல்லாம் பண்ண ஆரம்பித்த உடனே அப்போ தான் பார்த்தாங்க, அந்த டைமில் இங்கே வந்து சமண மதம் இருந்தது. அதுதான் அந்த சைவர்கள் மாட்டை தெய்வமாக கும்பிடுறவங்க.
ம்.
மாட்டை கொண்டு போனால் தொலைச்சு போடுவேணும்னு இவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, தன்னை மாற்றிக்கிட்டாங்க.
என்ன பண்றதுன்னு தெரியல.
அன்னைக்கு ஆரம்பித்த சண்டை தான். இவங்க எப்படியாவது வேதங்களை எல்லாம் இங்கே பரப்பி அதை வச்சு யாகம் வளர்த்தி அதில் பொழப்ப ஓட்டலான்னு பார்த்தாக்கா யாகம் இங்கே வளர்த்தக்கூடாதுன்னு நிறுத்திக்கிட்டாங்க.
ம்.
அவங்களை இவங்களை எதிர்ப்பாக உண்டானது தான் பௌத்த மதம். புத்தர் வந்து அதுதான் சொன்னார், கடவுள்னு பேரை சொல்லிட்டு ஏமாத்தி சுத்தினா தொலைச்சு போடுவோண்டான்னார். முதல் நாத்திக மதம், கடவுள் இல்லைன்னு சொல்லி உண்டான மதம் உலகத்திலேயே பௌத்த மதம் தான்.
ம்.
மற்ற எல்லாமே வந்து ஒரு ஒன்றே கடவுள் ஒன்றே தேவன் ஏதோ ஒன்று சொன்னாங்க. பௌத்தர் புத்தர் ஒருத்தர் தான் கடவுள்னு ஒருத்தர் கிடையாது, நீ தான் கடவுள். சமண மதம் அதே தான், நீ தான் கடவுள்.
ஓகே.
யோக்கியமாகவும் நேர்மையாகவும் நல்லவனாகவும் இருந்தால் நீ தான் கடவுள், நீ யாரையும் கும்பிட வேண்டியதில்லை. அதனால தான் அவங்களுடைய சமணர் பள்ளிகளில் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மூல விக்கிரகம்னு ஒன்று இருக்காது, காலியாக இருக்கும்.
ம். ம்.
இந்த பக்கம் உயர்ந்த குணத்தோட இருந்தவங்களை வந்து தீர்த்தங்கரர்கள்னு பேர் வச்சாங்க.
ம்.
அப்படி தீர்த்தங்கர்களாக இருந்தவங்க தாங்க இருபத்தி நாலு தீர்த்தங்கரர்கள் மொத்தம் பேர் இருந்தாங்க.
பௌத்த மதத்துல.
அதில் ஒருத்தர் வந்து தான் வர்த்தமான மகாவீரர்.
ஓகே. ஆ.
அந்த வர்த்தமான மகாவீரர் வந்து ஒரு மன்னர். அவர் அவர் வந்து துறவரம் போட்டு ரிஷியா வாழ்ந்தார். அவர் அவருக்கு இறந்த அன்னைக்கு தான் தான் இறக்க போகிறதுக்கு முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு அன்னைக்கு வந்து காலையில் எந்திரிச்சு அதிகாலையில் நான் இறந்து போவேன், அந்த நேரத்தில் நான் இறந்த நேரத்தில் நீங்கள் வந்து நல்லா குளிச்சுட்டு புத்தாடை உடுத்தி என் நினைவாக தீபம் ஏற்றி கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தது தான் தீபாவளிங்கிற பண்டிகை.
எழுதி. ஓ.
இதெல்லாம் இருந்தது.
அப்ப அந்த நரகாசுரன் கதை?
இதையெல்லாம் அதுக்கு இவனுங்களுக்கு அதை ஒழிச்சு கட்டுறதுக்கு பார்த்தாங்க முடியல.
நரகாசுரன். ஓ.
வர்த்தமான மகாவீரரை மறைக்கணும்னு பார்த்தாங்க முடியல. உடனே நரகாசுரன் ஒரு கதையை விட்டானுங்க. நரகாசுரன் கதையில வேடிக்கை என்ன தெரியுமில்ல, நரகாசுரன் அவங்க அம்மாவுடைய கையால தான் சாகணும்னு வரம் வாங்கிட்டு வர்றான்.
ம். ம்.
தன்னை வந்து வேற யாரும் கொல்ல முடியாது, அவர் அசுரன், அவனை கொல்லணுனாக்கா அவங்க அம்மா தான், அவனை பெத்த அம்மா தான் கொல்ல முடியும். அவனை பெத்த அம்மா யாருனாக்கா சத்தியபாமா.
ம்.
சத்தியபாமா யாருனாக்கா கிருஷ்ணனுடைய மனைவி.
ஓ.
கிருஷ்ணனுக்கு பிள்ளைங்க கிடையாது. அப்ப சார் நரகாசுரன் யாருக்கு பிறந்தான்? இந்த மாதிரி ஒரு அசிங்கமான கதைக்கு பதில் கிடையாது. ஆக ஆபாசமான ஒரு கதை, அப்பம் பேர் தெரியாத நரகாசுரனுக்கு இது கும்பிடுறத இப்போ இந்த ஆரிய வந்து இருந்த மூணு பர்சன்ட் பார்ப்பன கூட்டம் அதை தீபாவளின்னு கொண்டாடுது.
தீபாவளி.
அப்பம் பேர் தெரியாதவன். அவங்க கதை பூராமே அப்படித்தான். பஞ்சபாண்டவர்களுக்கு கும்பிடுவான்.
ம்.
தர்மம் அவனுக்கு பிறந்தான்?
யமனுக்கு பிறந்தான். பீமன் யாருக்கு பிறந்தான்? வாயு பகவானுக்கு பிறந்தான். அர்ஜுனன் யாருக்கு பிறந்தான்? இந்திரனுக்கு பிறந்தான். எவனும் குந்தி வந்து ஒரு புருஷனுக்கு பெக்கல. பாண்டுவால புள்ள பெக்க முடியாது. அவனுக்கு வந்த சாபத்தினால அவன் புள்ள பெக்க முடியாது, அவனுக்கு செக்ஸ் வச்சுக்க முடியாது. யார் யார்கிட்டயோ படுத்து புள்ளைய பெக்கிறான், அவன்லாம் தெய்வம் உங்களுக்கு. அதுதான் சனாதன தர்மம். அந்த சனாதனத்தை மக்கள் ஏற்றுக்கல. இதுல திராவிடர்கள் பண்ண மிகப்பெரிய தப்பு என்னன்னாக்கா, அவங்க சைவர்களாக இருந்ததுனால போராடுற குணம் அவங்களுக்கு இல்லை.
ம்.
அதனால தான் இவங்க வந்து அங்கே உள்ள நுழைஞ்ச போது இவங்க கீழே இறங்கி வந்துட்டாங்க, தெற்கு பகுதிக்கு வந்துட்டாங்க. தெற்கு பகுதிக்கு வந்த பிறகு இன்னைக்கு வரையிலும் திராவிடம் தனியாக தான் நிற்கிது, சனாதனம் தனியாக தான் நிற்கிது.
அதனால தான் பரப்ப முடியல அப்படின்னு.
அவங்களால ஒன்றும் பண்ண முடியல. அதனால தான் இவங்க வந்து உள்ள வந்து இந்த யாரெல்லாம் ஆட்சியில் இருக்காங்களோ அவங்கள கைக்குள்ளார போட்டுக்கிட்டு தன்னுடைய எங்கே போனாலும் அந்த ஊரில் இருக்கிற மொழியை ஒழிச்சு கட்டிவிட்டு இவன் மொழியை உள்ள திணிக்கிறதுக்கு பார்க்கறது. சமஸ்கிருதம்னு ஒன்று குணம் தான்.
ம்.
அந்த மொழிக்கு எழுத்து கிடையாது, எழுத்து கிடையாது.
எழுத்து வடிவம் கிடையாது.
சமஸ்கிருதம் என்ன அர்த்தம் தெரியுமா? தமிழுக்கு சமமான மொழின்னு அர்த்தம்.
ஓ! சமக்கிருதம்.
சமம், தமிழுக்கு சமம் அப்படின்னு தான் பேர் அதுக்கு.
ஓகே.
ஆனா என்ன சொல்றான்னு, சமஸ்கிருதம் தான் தமிழ் வந்ததுன்னு ஆரம்பிச்சாங்க.
ஐயய்யோ! ஒரு எழுத்து வடிவமே இல்லாத ஒரு மொழி.
அது வெள்ளைக்காரன் வந்தான். வெள்ளைக்காரன் ஐரோப்பியர்கள் வந்த பிறகு கிளீனாக சொன்னாங்க, உனக்கு முன்னாடி அவன் எல்லாம் பண்ணிட்டான்டா, கதை விடாதேன்னானுங்க, வாய மூடிட்டாங்க. இன்னைக்கும் பாருங்க, வீட்டுக்குள்ளார சமஸ்கிருதம் வச்சுக்கிட்டு இருப்பான்.
ம், ம், ம்.
சாமி கும்பிட்றதுக்கு சமஸ்கிருதம்பா, தமிழ் வந்து கடவுளுக்கு புரியாதும்பா, இப்படி எல்லாம் பண்ணுவானுங்க.
பயன்படுத்துவாங்க.
இப்படி அந்த அந்த இனத்தை அழிச்சு அதை அதை அதில் இருக்கிறதெல்லாம் எடுத்துக்கிட்டு பொழப்பு நடத்துகிற கூட்டம்.
திணிச்சு.
அந்த டைமில் தான் வெள்ளைக்காரனை கைக்குள்ளார போட்டுக்கிட்டு இந்த ஆரிய வந்தேரிகள் அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருந்தானுங்க. வெள்ளைக்காரங்கிட்ட இவன் மாதிரி அவன் சொன்ன பேச்சை கேட்டுக்கிட்டு அடிமையாக இருந்து நாட்டை காட்டி கொடுத்த ஒரு கூட்டம்னு எடுத்தீங்கன்னா ஆரிய வந்தேரிகள் தான். ஒரு உதாரணம் என்னன்னாக்கா, லார்ட் மவுண்ட் பேட்டன், பிரிட்டிஷ் அரசாங்கத்துடைய கடைசி வைஸ்ராய், கவர்னர், ஜனாதிபதினு வச்சுக்கோங்க.
ம். ஆமா, ஆமா.
அவருக்கு யாரா செக்ரட்டரினாக்கா ஹெச்ஆர் ஐயங்கார், நம்ம தமிழ் ஒரு தமிழ் ஐயர். சுதந்திரம் வருது, லார்ட் மவுண்ட் பேட்டன் பதவி விலகி நேரு வந்து பிரைம் மினிஸ்டராக வர்றாரு.
ஆ.
அவருக்கு யாரா செக்ரட்டரி அப்படின்னா அதே ஹெச்ஆர் ஐயங்கார். எவன் ஆட்சியில் இருக்கான்னு அவனுக்கு போய் குலாம் அடிச்சுட்டு அவங்ககிட்ட வாயில வாங்கிக்குவாங்க.
அச்சோ! ஆ.
இதுதான் அவனுக்கு தொழில். இதைத்தான் பெரியார் சொன்னார். ஏண்டா ஏ அவன் மறைச்சாச்சு, அவன்கிட்ட மூணு பர்சன்ட்காரன் கையில தான் மீடியா இருந்தது, அவன் வச்சதான் சட்டம்.
இது வரலாறு புத்தகத்திலே இல்லையா ஐயா?
இன்னைக்கு தானே நீங்களாம் வந்திருக்கிறீங்க, இன்னைக்கு அவங்களால ஒன்றும் பண்ணிக்க முடியலையே.
ஆமா. இன்னைக்கு உங்களுக்கு தெரியும். நாளைக்கு எங்க ஜெனரேஷனுக்கு அதுவும் தெரியாது.
ஏன் எங்க ஜென்ரேஷன் தான் கடைசி ஜென்ரேஷன். இப்போ உங்க நீங்க இப்போ இதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் விட்டுட்டீங்க. ஏன்னா அந்த ஆரியர்களை வந்து நாங்கள் அடைக்க ஓரம் கட்டி தள்ளிட்டோம்.
ம்.
இடஒதுக்கீடு அது இது எல்லாம் கொண்டு வந்து பெரியார் கொண்டு வந்து திட்டங்கள்லாம் கொண்டு வந்ததுக்கு பிறகு இவனுங்க அடங்கி இன்னைக்கு காணாம போயிட்டானுங்க. ஒரு ஒரு ஆரிய வந்தேரி ஒரு மூணு பர்சன்ட்டுக்காரன் கூட மந்திரி கிடையாது தமிழ்நாட்டில், தெரியுமில்ல? அந்த அளவுக்கு அவங்கள வந்து அவங்க அடிச்சு விரட்டியாச்சு. அதனால தான் மறுபடியும் உள்ள போறதுக்கு பாஜக பிடிச்சிக்கிட்டு உள்ள வரதுக்கு பார்க்குறாங்க.
உண்ம, உண்ம.
அவங்களுக்கு கெட்ட நேரம் சில சமயங்கள்ல அவங்களுக்கு சில பீடைகள்லாம் வருது. அண்ணாமலை மாதிரி சில ஆட்கள் வந்து உள்ள பூந்துடுறாங்க.
உதவி செய்றாங்க.
உள்ள உள்ள பூந்தா என்ன ஆகுது? அண்ணாமலை வந்ததுல அண்ணாமலை மேலே எனக்கு ஆயிரம் கோபங்கள் உண்டு, அதெல்லாம் வேற விஷயம். ஆனால் அவர் மேலே எனக்கு ஒரு மரியாதை என்னன்னாக்கா, பார்ப்பனர்களுக்காக உருவாக்கப்பட்ட மூணு பர்சன்ட் காரணங்களுக்காக உருவாக்கப்பட்ட பிஜேபியில் இருந்த பாப்பானுங்களை பூராத்தையும் ஒழிச்சு கட்டிவிட்டு நான் பிராமின் கட்சியாக மாற்றினது பிஜேபியை மாத்துனது அண்ணாமலை.
அண்ணாமலை.
எல்முருகன் போன்ற ஆட்கள்லாம் உள்ள எப்படி வந்தாங்க? வானதி சீனிவாசன்லாம் எப்படி வந்தாங்க? H Raja, S V Sekar, Y G Mahendran, Madhu Vanthi, இப்படி தானே இருந்தாங்க எல்லாம்.
ah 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 ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எல்லாத்தையும் உடஞ்சி ஓரம் கட்டினால அண்ணாமலை வந்து கட்டி நான் பிராமின் கட்சியா மாத்தினால.
ம் பெரிய விஷயம்.
யாருக்கா பிராமண ஜனதா பார்ட்டிங்க அது பேரு. அந்த அந்த அதை வந்து நான் பிராமின் ஜனதா பார்ட்டியா மாத்துறது அண்ணாமலை.
பாத்தியா மாதிரி என்பிஜேபி மாறிடுச்சு.
ஆஹ் அதனாலதான் அண்ணாமலை மேல எனக்கெல்லாம் ரொம்ப மரியாதை உண்டு. ஆக இன்னைக்கு நேரத்தில் இல்லை, ஆரிய வந்தேரிகள் எங்க எப்போ உள்ள வந்தாங்கன்னாக்கா, மகேந்திர பல்லவன் நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கான் பல்லவன். அவன் சமண மதத்தை சேர்ந்தவன். அவனை வந்து அன்னைக்கு வந்து அப்பதான் சைவ மதம் உள்ள வருது. திருஞான சம இவர் திருநாவுக்கரசர் அவர் ஒரிஜினலாக வந்து சைவ ச சமண சாமியார்.
ஓகே.
அவர் சமண முனிவர். அவர் சமணர். அவர் பேர் வந்து தர்மசேனர்னு பேர்.
ஆ.
அவரை வந்து சைவனா மாத்துறாங்க.